Welcome to gardening Amma Banu. ஹைப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். நம்மளுக்கு ரோஸ் பூலாம் நல்லா தான் பூக்குது. 5 முட்டு 6 முட்டு சின்ன செடியிலே தான் இருக்குது. இது பட்டன் ரோஸு. ஆனால் என்ன, ஒவ்வொரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் செடி ரொம்ப சின்ன செடியாக இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு 48 மணி நேரம் 24 மணி நேரம்லாம் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த செடி உங்களுக்கு ஜாடியில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூக்கி நம்ம கொஞ்சம் மழைப்படாத இடத்துல வச்சுட்டிங்கன்னா உங்கள் செடியை நீங்கள் காப்பாற்ற முடியும். மற்றபடி பெரிய செடியாக இருந்தால் நீங்கள் விட்டுறலாம். அதுவே மண்ணுக்குள்ளே இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது, விட்டுறலாம். ஜாடியில் இருந்தால் நீங்கள் அப்படி செஞ்சுக்கிறீங்களா, ரொம்ப தண்ணி ஊறி நம்ம செடிகளை வந்து வீணாக்கி விட்டு போகிறோம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறோங்க, சரியா? இந்த மாதிரி பூக்கிறது. அப்புறம் இலை ஃபுல்லாக கொட்டி வேரில் ஃபுல்லாக எல்லாம் தண்ணியாக போய் வீணாக போயிடும் சில செடிகள். நம்மளுக்கு போன வருஷம் அப்படி தான் ஒரு சில செடிகள் வீணாக போச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம கம்போஸ்ட் போடும்போது அதில் கரையான் இருந்திருக்கு. நான் கவனிக்காமல் போட்டுட்டேன். கரையானோட முட்டையெல்லாம் இருந்திருக்கு. அதில் நம்மளுக்கு நிறையா செடிகள் வீணாக போச்சு. இப்போ வெட்டி பூச்சி மழை சீசனாக இருந்தாலே நம்மளுக்கு வெட்டி பூச்சி வந்து என்ன செய்யும், இலை முட்டு எல்லாத்தையுமே கடிச்சு கடிச்சு விட்டு போகிறோம். செடியை ஃபுல்லாக எல்லாத்தையும் கடிச்சு விட்ரும்ப்பா. இதுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கலாம். அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதை போட்டு இடித்து அதை சாறை கொடுக்கலாம். அப்படி கொடுத்துக்கலாம். ஆனால் எதையும் வீணாக்காது. ஏன்னா இலைகளை முட்டுகளை கடிச்சு விட்டு போகிறோம், அவ்வளோதான். இப்போ துளிர் வரும், அதை அப்படியே கடிச்சு விட்டு போகிறோம். முட்டுகள் வரும், அதை அப்படியே ஒழுங்காக மலர விடாது, கடிச்சு விட்டு போகிறோம். அந்த பிரச்சனை தான் வெட்டி பூச்சிக்கு இருக்குது. மற்றபடி செடிகளை ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் டேமேஜ் பண்ணாது. ஓகே, இப்போ நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தான் இருக்குது, அதை தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். இப்போ இந்த செடி வந்து இந்த இலையாக இருக்கும்ல பூடிங் செடி, இதை வந்து கட்டிங் பண்ணியாச்சு. ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதனால் கட்டிங் பண்ணி இந்த வாய்க்கால் அப்படியே வச்சு விட்ருக்காங்க. இந்த வாய்க்கால் ஏற்கனவே இந்த செடி இருந்துச்சு. என்னதில் எல்லாம் சாஞ்சு சாஞ்சு கிடந்துச்சு, வெயில் படாதில்ல, அதனால் சாஞ்சு சாஞ்சு கிடந்துச்சு. சரி, இது வந்து நிழலில் வரும் அப்படின்னு வீட்டுக்காரவங்க எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு கொட்டுன்னு தெரில, சரி பார்க்கலாம். ஆனால் ஈஸியாகவே வளரும் இது. அப்புறம் இந்த செடி இருக்குல்ல, இது நல்லா என் நிழலில் வந்து நல்லாவே வருதுப்பா. நல்லா பெருசாக பறிச்சு 5 அடி கிட்டால பறிச்சது. போன வருஷம் மழையில் காப்பாற்றின செடியில் இந்த செடி ஒன்று பாருங்கள், ஒரு குச்சி மட்டும் தான் நிற்கிது. அப்படி பூக்கள் பூத்த செடி. மழை ஒரு காரணமாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலேயே மண் ரொம்ப கீழே போனதோட கம்போஸ்ட்டை எடுத்து போட்டு விட்டுட்டேன்ப்பா. அந்த கம்போஸ்ட் உள்ளுக்கு வந்து கரையான் இருந்திருக்குது, கரையானுடைய முட்டை இருந்திருக்கு. நானும் கவனிக்கல. ஒரு 5-6 செடி கரையானால் செத்து போச்சு. ஒரு 4 செடி வந்து மழை ஓவர் மழை 48 மணி நேரம் மழை பெஞ்சால் என்ன செய்யும், அப்படியே ரொம்ப 3 நாள் 4 நாள் தொடர் மழை பெஞ்சு அது அப்படியே செத்து போச்சு. இது பாருங்களேன், கீரை எவ்வளோ அழகாக சூப்பராக பிளாஸ்டிக் செடியெலாம் தோற்று போயிரும்ப்பா. அந்தளவுக்கு அவ்வளோ பச்சை பச்சேர்னு இருக்குப்பா. இது நம்ம ரோஜா செடி ஓரத்தில் வச்சுருக்கோம். இது என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க மூலிகை செடி, அதான் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். கொமட்டிக்கீரை, சுடக்கு தக்காளி, மூக்கரட்டை, தூதுவளை இது கேட்டிருக்காங்க, போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொடக்க தக்காளி வந்து இது வந்து வெயில் இல்லாமல் அந்த பக்கத்தில் வச்சுருந்தேன். அதனால் அது வந்து ஒரு மாதிரி இலை ஒரு மாதிரியாக சுருங்குச்சு. அதோட என்ன செஞ்சேன், இது இருக்கிற இடத்துலையே வச்சுட்டேன். இதையும் இடத்த மாற்றணும். ஏன்டா இந்த பாருங்களேன், அந்த இலையில வந்து சில நேரத்தில் இந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சி வரும். இதை தூக்கி வேண்டாம் வெளியில் வேண்டாம் வச்சிடணும். அப்புறம் இதெல்லாம் வந்து சும்மா ஒரு குச்சி வச்சு சும்மா ஒரு மாதம் 2 மாதத்துலேயே நல்லாவே வருதுப்பா. சின்ன ஒரு பாட்டில் இருந்தால் கூட நீங்கள் பாட்டிலில் வந்து ஓட்டை போட்டு இந்த செடியை வைங்களேன். சின்ன இடம் இருந்தாலே போதும், நல்லா அழகாகவே வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து ரோஜா செடிக்கு எல்லா வகையான பூக்கள் செடிகளுக்கும் நம்ம வந்து ஒரு உரம் செய்ய போகிறோம். அது என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தோலை வந்து நல்லா கட்டிங் பண்ணிக்கிறேங்க. ஒரு 20 பழத்துடைய தோல் தூக்கி போடாமல் நல்லா கட்டிங் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதெல்லாம் நம்ம வந்து வெயில் சீசனில் செய்யணும். எங்கே அப்பப்போ வெயில் லேசாக போடுது, அது அதில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்கீரையும் நீங்கள் வந்து எடுத்து நல்லா ஒரு ஜாருக்குள்ளே முருங்கைக்கீரை, ஒரு ஜாருக்குள்ளே இது, அதாவது ஒரு கப்பு முருங்கைக்கீரைண்டா ஒரு கப்பு வந்து வாழைப்பழத்தோல் அளந்து அளந்து போடலாம். நீங்கள் ஒரு 2 புடி மாதிரி அள்ளியும் போடலாம். சரியாக அந்த மாதிரி எடுத்து ரெண்டையுமே நல்லா காய வச்சு மிக்சியில் வந்து நல்லா நல்லா ஓட்டிக்கிறோம், நல்லா சுற்றிக்கிறணும். நல்லா இன்னும் முருகலை காயில் இருந்தாலும் ஏதோ காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஒரு ஒரு ஜாரு, சின்ன ஜாரில் ஒரு ஒரு ஜாரு தான் வந்துச்சு எல்லா பொருளுமே. இதையும் அதையும் ஒரு ஒரு ஜாராக வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னமும் நம்ம தூள் பண்ணணும். அதுக்கு இதுக்கு வந்து இன்னொரு பொருள் நம்ம போடணும். அது என்னென்னா முட்டை ஓடு போட போகிறோம். முட்டை ஓடும் அதே மாதிரி ஒரு ஜாரை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நைஸாக நம்ம வந்து அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை போட்டு நீங்கள் அரைச்சிட்டு நல்லாவே மிக்ஸ் ஆயிரும்ல. இப்போ நம்ம அரைச்சி அப்படியே போட வேண்டியது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு மண்ணுக்குள்ளே கிளறி விட்டு நீங்கள் வச்சுக்கிறேங்க. முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே துளிர்கள் வரும். ரொம்ப நல்லது. குச்சியாக நிற்கிற செடி கூட உங்களுக்கு நல்லா துளிர் வரும். அதே மாதிரி முருங்கைக்கீரைக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலை கறிகளுக்கு போடுவோம்ல, குழம்புல கருவேப்பிலை, அது இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நீங்கள் போடலாம். இப்போ அதையும் நீங்கள் காய வச்சு நீங்கள் போடலாம். இல்லைன்னா ஊற வச்சு கூட தண்ணியை வந்து ஊற்றி விடலாம். அதுவும் ரொம்பவே நல்லாவே துளிர் வரும். செஞ்சு பாருங்கள். ஓகேயா? நம்மளுக்கு எப்போவுமே அடியிலேருந்து கொஞ்சம் துளிர் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சில செடிகளுக்கு நம்மளுக்கு அடியிலேருந்து வரும், சில செடிகளுக்கு மேலேருந்தே தான்ப்பா வரும். இந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கிறது ரோஜாப் செடிகளுக்கு. முக்கியமாக ரோஜாப் செடிகளுக்கு நம்ம இயற்கையாக வீட்டு உரங்க மட்டும் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் ரோஜாப் செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லாவே பூக்கள் நல்லாவே இருக்கும். நேச்சுரலாக உங்களுக்கு நல்லா பூக்கள் நல்லாவே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்கிறீங்களா? என்ன மழை சீசனுக்கு ஓவரான வெட்டி பூச்சி வந்து நம்ம செடிகள் முட்டுகள் எல்லாத்தையும் கடிச்சு விட்டு போகிறது அதான் இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, இயற்கையாக நடக்கிறது எதை நம்மளால் முடிஞ்சது எதையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நம்ம செடிகளை காப்பாற்ற வேண்டியது தான்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த எல்லா வகையான பூக்கள் செடிகளையும் வளர்த்து பாருங்கள். Happy gardening.
அது வந்து உட்காராத அளவுக்கு காப்பாற்றிக்கிற வேண்டியது. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.